கோடை விடுமுறை முடிந்து தமிழ்நாட்டில் இன்று பள்ளிகள் திறக்கப்பட்டன. கோடை விடுமுறை முடிந்து வழக்கமாக ஜூன் மாதம் முதல் வாரத்தில் பள்ளிகள் திறக்கப்படும் நிலையில் வெயிலின் காரணமாகவும் மக்களவைத் தேர்தல் மற்றும் வாக்குப்பதிவு இருந்ததன் காரணமாகவும் இந்த ஆண்டு ஜூன் 10ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என தமிழக அரசு அறிவித்திருந்தது. மேலும் இன்றே மாணவர்களுக்கு பாடப்புத்தகம் மற்றும் நோட்டு புத்தகங்கள் வழங்கப்படும் என்று தமிழக அரசு அறிவித்திருந்தது. இன்று மாணவர்களுக்கு சர்க்கரை பொங்கல் வழங்கப்படும் என தமிழக அரசு சார்பில் அறிவித்துள்ளது. இந்நிலையில் குறிச்சி மற்றும் சுந்தராபுரம் மதுக்கரை சாலை தக்காளி மார்க்கெட் அருகே உள்ள மாநகராட்சி ஆரம்ப பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு 96வது வார்டு மாமன்ற உறுப்பினர் இனிப்பு வழங்கி குழந்தைகளுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார். முதல் நாள் குழந்தைகளை சந்தித்த அவர் தமிழ்நாடு அரசு கல்விக்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தையும் சலுகைகளையும் எடுத்து கூறினார். கல்வியில் கவனம் செலுத்தி ஆசிரியர்கள் கூறும் அறிவுரைகளை நன்கு கேட்க வேண்டும் என்றும் கூறினார். மேலும் ஆசிரியர்களிடத்தில் காலை உணவு மற்றும் மதிய சத்துணவுகளின் மெனுக்களை கேட்டவர் பள்ளிக்கு வேண்டிய வசதிகளை செய்து கொடுப்பதாக அவர்களிடத்தில் கூறினார்.
மெதுவா மெதுவா மெதுவா.